Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா மாருதி சுசுகில eeco தாங்க பார்க்க போறோம். மாருதி சுசுகில eeco தான் பார்க்க இருக்கோம். வாங்க பார்க்கலாம். சூப்பரான வண்டி, அதிகமாக எல்லாரும் விரும்பக்கூடிய வண்டினா மாருதி சுசுகி ஈகோன்னு சொல்லலாம். சரிங்களா? சரி வாங்க வண்டி உள்ள இன்டீரியர்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாகவே இருக்குது. 2013 மாடலுங்க. 2013 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி. ஆடியோ செட்டு ஏசி எல்லாமே இருக்குது. எல்லாமே working condition. Petrol and LPG, petrol and LPG connection தான் வண்டி ஓடிட்டு இருக்கு. சரிங்களா? வண்டி நீட்டாகவே இருக்கும். வண்டி நீட்டாகவே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிக்கும். சரிங்களா? பொறுமையாக பார்க்கலாம் வாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சீட் செட்லாம் பாருங்க, எல்லாம் புது சீட் தான், அப்படியே நீட்டாக இருக்குது. சீட் கவர் எல்லாமே பாருங்க, எந்த ஒரு டேமேஜஸ்மே எதுவுமே கிடையாது. வண்டியும் அவ்வளோ பக்காவாக இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் தான் இருக்குது. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி நீட்டாக இருக்குது. ஏன்னா மாருதி சுசுகி ஈகோலாம் நிறைய பேர் விரும்புவீங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்கூலும் வந்து ஆரம்பிக்கும் போது ஸ்கூல் டைம் வண்டி ஓட்டுறது நிறைய பேரும் eeco வந்து ரொம்ப விரும்புவாங்க. சரிங்க. பெட்ரோல் வந்து எல்பிஜியோட இருக்குது. பெட்ரோல் வந்து எல்பிஜியோட வண்டி இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா வந்து 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எவ்வளோங்க? 78,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி நீட்டாகவே இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? டயர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்க, 80 காசு கண்டிஷனில் இருக்குங்க. டயர்லாம் 4 டயருமே 80 காசு கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் எங்கேயுமே தேட வேணாம். பாருங்க, வீடியோலேயே கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 3,60,000 கோட் பண்ணுறாங்க. இது நெகசபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. Thank you.